நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஸ்டாண்டிங் ஃபேனோட வைண்டிங்கை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணுறது, பிரச்சனை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான சொல்யூஷன் எப்படி கொடுக்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ சீரீஸில் வச்சுட்டேன். சீரீஸில் வச்சுட்டு ஃபேனோட ப்ளக்கில் ரெண்டு ஒயரும் வச்சுட்டு இப்போ ஸ்பீடு 1 2 3ன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு ஸ்பீடாக செக் பண்ணுறேன். ஒரு வேளை ஏதாவது செட்டு நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இண்டிகேட்டர், அதாவது நமக்கு சீரீஸில் கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய லேம்ப் எரியணும் இதே போல். அது மட்டும் இல்லாமல் நமக்கு fan வந்துட்டு மூவ் ஆக தொடங்கும். ஸோ அப்போ நமக்கு எந்த வித ரெஸ்பான்ஸும் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இங்கே போகக்கூடிய கேபிளில் வந்துட்டு ஏதாவது ஃபால்ட்டு நடந்திருக்கலாம், இல்லை சுவிட்சில் ஃபால்ட்டு நடந்திருக்கலாம், இல்லை மோட்டரோட winding அடி வாங்கியிருக்கலாம். ஸோ இதில் தான் ஏதாவது ஒரு காரணம் நடந்திருக்கும். ஸோ அதையும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னன்றதை காமிச்சிட்றேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கேபிள் ஃபேன்லேருந்து போகக்கூடிய கேபிள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம லீடு செக் பண்ணுறோம். லீடு வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்றத. ஏன்னா அந்த கேபிளோட டாப்பில் அடி வாங்கியிருந்தாலும் இல்லை மடங்குற இடத்த அடி வாங்கியிருந்தாலுமே உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ அதை பார்க்கும்போது இப்போ நமக்கு நார்மலாக இருக்குது லீடு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவிட்சை செக் பண்ணியாச்சு. சுவிட்சில் வந்துட்டு 1ல் 1 வச்சு கண்டினியூட்டி நம்ம செக் பண்ணும்போது எல்லாமே கண்டினியூட்டி வருது. ஸோ சுவிட்சும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சுவிட்சில் வந்துட்டு ஏதாவது தூசு படிஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் கூட உங்களுக்கு ஒர்க் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அதுலேயும் கண்டினியூட்டி வருது. இப்போ ஃபேனில் பார்க்கும்போது இந்த லீடு எதனால் கண்டினியூட்டி ஒர்க் ஆகுது அப்படின்னா சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது, அதனால் கண்டினியூட்டி வருதுன்னா அதோட வைண்டிங்கோட லூப் அங்கே இருக்கிறதுனால கண்டினியூட்டி வருது. ஸோ அதனால் சுவிட்சோட winding நல்லாயிருக்கு. பின்பக்கம் சுவிட்ச் அழுத்தி நான் செக் பண்ணிட்டேன். ஸோ சுவிட்சும் நல்லாயிருக்கு. இப்போ கேபிளும் நல்லாயிருக்கு, சுவிட்சும் நல்லாயிருக்கு அப்படின்னா அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா வைண்டிங்கை பார்க்கணும். winding வந்துட்டு உதாரணத்துக்கு கெப்பாசிட்டி வீக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கேபிள் நல்லாயிருக்கு, கெப்பாசிட்டி மட்டும் வீக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஆன் பண்ணும்போது ஹம்மிங் சவுண்டு இதெல்லாம் வரும். ஸோ அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எந்த வித சவுண்டும் இல்லை, எதுவுமே இல்லை, டெட்டான மாதிரி இருக்குது. ஸோ அப்படி நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியது winding தான். ஏன்னா சுவிட்சும் நல்லாயிருக்கு, கேபிளும் நல்லாயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் கெப்பாசிட்டி பிரச்சனை கிடையாது. கெப்பாசிட்டி பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஹம்மிங் சவுண்ட் வரும். இப்போ பவரே அதுக்கு போகாமல் இருக்குது அப்படின்னா அது winding போயிட்டு புகை வந்திருக்கணும், இல்லை ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இப்போ இதுக்கான வைண்டிங்கும் உங்களுக்கு நான் பிரித்து காமிச்சிடறேன் எப்படி இருக்குது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். இதுக்கான இதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டட் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கோங்க.
ஸ்டட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் winding இப்படி தூக்குனீங்கன்னா மேல் வாக்கில் அழகாக வந்துடும். ஸோ இது வந்துட்டு ப்ராப்பராக செய்யணும் அப்படின்னா அந்த பிளேடு எல்லாமே கழட்டிட்டு தான் செய்யணும். இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது இதுங்கும்போது fan எனக்கு ஸ்டாண்டர்டாக நிற்காது அப்படின்றதுக்காக நான் எதுவுமே ஃப்ரேமை கழட்டாமல் வச்சுருக்கேன். இப்போ பார்க்கும்போது winding வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டடாக இந்த மாதிரி நல்லா கூண்டு பிடிச்சி போயிருக்கு. ஸோ அது எல்லாமே நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். winding இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு வைண்டிங்கில் வந்துட்டு ஃபால்ட் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதுக்குன்னு winding பளிச்சுன்னு இருந்தாலே ஃபால்ட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எங்கேயாவது மொறிஞ்சிருக்கும், கம்பி பார்த்தீங்கன்னா பொறிஞ்சிருக்கும். அப்படி இல்லையா எங்கேயாவது லீடு கரெக்டாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். winding பார்த்தா நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் வைண்டிங்கில் வந்துட்டு பிரச்சனை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய ஒட்டடையை க்ளீன் பண்ணிவிட்டு என்னன்றதை பார்த்துக்கலாம். ஏன்னா ஒட்டடையை நம்ம க்ளீன் பண்ணும்போது எங்கேயாவது கருப்பு அடிச்சிருக்குது இல்லை பொரிஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம சுலபமாக அதிலே தெரிஞ்சிடும். ஸோ இப்போ பார்க்கும்போது எங்கேயுமே அது வந்துட்டு பொரியாமல் இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ உள்ளார இன்னர் அவுட்டர் எல்லாமே நம்ம ஃபுல்லாக அந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா இது வந்துட்டு சாஃப்ட் எல்லாமே தேய்மானம் ஆகும், ஓவர்லோட் ஆகும், மேக்னெட் பவர் கிரியேட் ஆகிறதுல லோடு அதிகமாகும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனை பண்ணும். ஸோ அதனால தான் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த காயிலை மட்டும் இல்லாமல் பாடி உள்ளரையும் சொல்லி எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதை உங்களுக்கு நான் வீடியோவில் ஷோ பண்ணாமல் இருக்கேன். இப்போ இந்த பாருங்கள், இந்த காயிலில் உங்களுக்கு ஒரு switch ஒன்று காட்டுறேன். அது வந்து theromostart switch னு சொல்லுவாங்க. இந்த switch பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஃபேன்லேயும் சரி, சிங்கிள் ஃபேஸ் மோட்டர்லேயும் சரி இந்த switch கொடுத்துருப்பாங்க. அதாவது அதிகப்படியான டெம்பரேச்சர் ஆகுது, ஓவர்லோட் ஆகுதுன்ற பட்சத்தில் இந்த switch அந்த கருப்பு கலராக தெரியாத switch அது வந்துட்டு காயிலுக்கு போகக்கூடிய வைண்டிங்கை கட் ஆஃப் பண்ணி விட்டுரும் கனெக்ஷனை. ஸோ அது வந்துட்டு எப்போ நார்மல் டெம்பரேச்சர் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு அந்த switch கனெக்ஷனை வந்துட்டு ஓகே ஆகும். இது வந்துட்டு winding போகாமல் தடுக்கிறதுக்காக நிறைய ஃபேனில் வந்துட்டு பிராண்டடில் அந்த மாதிரி இதை கொடுப்பாங்க. ஸோ பிரச்சனையே பார்த்தீங்கன்னா அந்த switch இல் தான் அதிகமாக வருது. சிங்கிள் ஃபேஸ் மோட்டர், அதாவது 1 HP, 2 HP, 3 HP இந்த மாதிரி சிங்கிள் ஃபேஸ் மோட்டரில் பிராண்டட்லேயும் வருது. அதே நேரத்தில் இதேமாதிரி கம்பெனி fan இதேமாதிரி fan ஐட்டத்துலேயும் வருது. ஸோ அந்த switch இருக்க இடத்த பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் switch இல் 2 லீடு வரும். அந்த 2 லீடை வந்துட்டு லூப் பண்ணிட்டீங்க இல்லை switch ஐ நறுக்கி விட்டு சால்டிங் பண்ணிங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு அந்த டொயின் எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் switch ஐ தனியாக. நீங்கள் நார்மலாக அதை 2 லைனையும் லிங்க் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு ஒர்க் ஆகும். நான் வந்துட்டு உங்களுக்கு switch ஐ ரிமூவ் பண்ணி காட்டுறேன். மேலே இருக்கக்கூடிய அந்த நூல் கண்டை வந்துட்டு கட்டியிருக்கிறத எடுத்துகிட்டு இதுங்கிறேன். அதாவது எனாமல் போட்டிருக்கிறதுனால இது வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ லீடு வந்துட்டு இது கூட ஒட்டிட்டு பிச்சுட்டு வந்துடக்கூடாது அப்படின்றதாக கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். ஏன்னா நம்ம வேகமாக எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த இது வந்துட்டு 36 kg 37 kg முன்ன பின்ன இப்படி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு லீடு வந்துட்டு கட் ஆகிடும். அதாவது இந்த coil பண்ணியிருக்கக்கூடிய winding எனாமல் கூட ஒட்டிட்டு அது வந்து அருந்து வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுமாரி எடுக்கும் போது கவனம் எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இது எடுக்காதீங்க. நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக எடுக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா 2 ஒயரையும் இழுத்து விட்டு லேசாக லூப் பண்ணி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. எனக்கு அங்கே லூப் பண்ணுறதுக்கும் ஒயர் கொஞ்சம் டைட்டாக தான் இருந்தது. ஏன்னா உள்ளார வச்சு துணித்திட்டாங்க, மேலே கோட்டிங்கில் தான் இதாகிற மாதிரி இருந்தது. ஸோ உங்களுக்கு வீடியோவிலையும் காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் கழட்டிட்டேன். இப்போ பாருங்கள், இதுக்கான ஒயர் இருக்குது. ஸோ அந்த ஸ்லீவ் வந்துட்டு இப்போ உள்ளார இருக்கிறது. ஸோ அதை லேசாக நான் கிழிச்சு எடுத்துக்கிறேன். அந்த கருப்பு கலராக கட் பண்ண switch இல் பார்த்தீங்கன்னா 2 அவுட்புட் ஒயர் கிடைக்கும். ஸோ அந்த 2 ஒயரை நீங்கள் லூப் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நார்மலாகவே fan ஒர்க் ஆக தொடங்கிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த switch ஐ கட் பண்ணிவிட்டு அந்த switch இல் இருந்த 2 ஒயரையுமே நான் வந்துட்டு எண்டோ எண்டோ சால்டிங் பண்ணிவிட்டு இப்போ டேரெக்டாக பண்ணிட்டேன். இது வந்துட்டு லேசாக வந்துட்டு ஒரு ஸ்லீவ் சொறி விட்டு நான் அப்படியே வந்துட்டு டொயின் போட்டு கட்ட போகிறேன். ஸோ இப்படி கட்டுறதுனால பார்த்தீங்கன்னா fan நார்மலாகிடும். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு நான் அப்படியே கட்டிட்டு உங்களுக்கு நான் ஓட்டியும் காமிச்சிட்றேன்.
இப்போ நூல் போட்டு கட்டியாச்சு. இப்போ வந்துட்டு பாடி ஃப்ரேமை அசம்பிள் பண்ணுவோம். எப்படி நம்ம கழட்டணுமோ அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்டார்டர் பகுதியில் நம்ம புஷு பகுதி மேலே வச்சு தான் நம்ம அமுக்கணும். அதாவது fan தனித்தனியாக இருக்குன்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. இப்போ கீழே பேஸ் ரெக்கையோடு இருக்கும்போது நம்ம இதே போல் அமுக்கினா தான் ஒயர் லென்த் வரும். ஸோ இதே போல் வச்சு அமுக்கிட்டு நம்ம வந்துட்டு ஸ்டட்டு போட்டு அப்படியே லாக் பண்ணிடலாம். ஸ்டட்டு போட்டு லாக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போடும்போது அதுக்கு ஆப்போசிட் போடுங்க. எல்லாமே ஒரு மீடியமான டைட்டில் வைங்க. எல்லா ஸ்டட்டும் ஒரு மீடியமான டைட் வச்ச பிறகு அப்புறம் டைட்டு ஃபுல்லாக வைங்க. அப்படின்னா தான் கரெக்டாக லாக் ஆகும். இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு பக்கம் கவிக்கும். 4 ஸ்டட்டையும் நல்லா லாக் பண்ணிட்டாவே ஃபேனை ஓட்டி பார்த்துடலாம். நான் வந்துட்டு கீர் பாக்ஸையும் சேர்த்து நான் லாக் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஃபேனை கையோட பூட்டியை ஓட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேனை போட்டுட்டு ஓட்டி பார்க்கும்போது fan வந்துட்டு ஹம்மிங் சவுண்டு மட்டும் வந்தது, கிளம்பல. ஸோ கெப்பாசிட்டர் பவரை செக் பண்ணி பார்க்கும்போது கெப்பாசிட்டர் பவர் போயிடுச்சு. பாயிண்ட்டு சம்திங்கில் 2 பாயிண்ட் NF தான் இருந்தது. அதாவது 2.25 NF power தான் இருந்தது, நேனோ ஃபேரடில் இருந்தது. ஸோ வந்துட்டு கெப்பாசிட்டர் வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலாக போடலாம். இந்த டைப் கெப்பாசிட்டர் என்கிட்ட சீலிங் ஃபேனுக்கு போடக்கூடிய கெப்பாசிட்டர் இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்காக கெப்பாசிட்டருக்கு போக முடியாது அப்படின்றதுனால நார்மலாக சீலிங் ஃபேனுக்கு போடுற கெப்பாசிட்டர் போட்டு ரன் பண்ணால் fan சூப்பராக ஓடுது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சுவிட்சில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் இருந்ததுக்கு, ரெண்டாவது கம்ப்ளைண்ட் வந்துட்டு கெப்பாசிட்டரில் இருந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கான சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஃபேனை அசம்பிள் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு கொடுத்தா வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் ஒரு தொழிலை விரைவாக கற்றுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.